ஓம் நமோ வெங்கடேசாய. ஆன்மீக செய்திகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முன்னதாக ஆன்மீக தலைப்புச் செய்தி. புதுச்சேரியில் இருக்கும் Sri Govindaraja Perumal கோவிலில் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு மூலவருக்கு தங்கக்கவசம் அணிவித்து பட்டாடை கட்டி மலர் மாலைகள் கொண்டு அலங்காரம் செய்திருந்தனர். உபயநாச்சியார்களும் சிறப்பு அலங்காரத்தோடு இருபுறம் நின்றருள்பாலித்தனர். கோயில் வளாகத்தில் கேடயத்தின் மீது உற்சவர் பெருமாளை குழலூதும் ஸ்ரீ கிருஷ்ணனாக அலங்கரித்து நிறுத்தியிருந்தனர். சிறுவர் சிறுமியர்கள் கோபியர்களாகவும் கண்ணனாகவும் அலங்கரித்துக் கொண்டு சுவாமி முன்பு நின்றிருக்க உற்சவரை கோயிலின் வெளியே அழைத்து வந்தனர். அங்கு ஏராளமான பக்தர்கள் தரிசிக்க உரியடிக்கும் திருவிழா நடத்தப்பட்டது. பின்னர் சிறுமியர்களின் கோலாட்டங்கள் முன்னே செல்ல உற்சவருக்கு திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. உலா முடிந்து கோயிலை அடைந்த சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்ததும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.